ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம ஐம்பெரும் காப்பியங்கள் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஐம்பெரும் காப்பியங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சிலப்பதிகாரம் மணிமேகலை வந்து பார்த்து முடிச்சுட்டோங்க. அதனோட தொடர்ச்சி அப்போ நம்ம பார்க்க போகிறது சீவக சிந்தாமணி தான் நம்ம வந்து பார்க்க வரோம். இதுவும் ஒரு சமண காப்பியம் தான். இதனோட ஆசிரியர் வந்து திருத்தக்க தேவர். ஓகேங்களா? ஸோ இதுவும் கொஞ்சம் கண்டென்ட் இருந்தாலும் நம்ம தனியாக வந்து பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள வந்து பார்க்கலாம். சிலப்பதிகாரம் மணிமேகலை அடுத்து நம்ம பார்க்க போகிறது சீவக சிந்தாமணி. ஸோ சீவக சிந்தாமணியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது சீவகனோட வரலாற்றை சொல்றதுனால தான் இது வந்து சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுது. சரி வாங்க வீடியோக்குள்ள வந்து போகலாம். இதனுடைய ஆசிரியர், சீவக சிந்தாமணியோட ஆசிரியர் யாருன்னா திருத்தக்க தேவர். ஸோ திருத்தக்க தேவர் தான் வந்து சீவக சிந்தாமணியோட ஆசிரியர். இதனோட உட்பிரிவு, ஸோ இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா லம்பகம் அப்படின்ற உட்பிரிவுகளை வந்து கொண்டதுங்க. லம்பகம் அப்படின்ற உட்பிரிவுகளை கொண்டதுதான் வந்து இந்த நூல். இதுல மொத்தமா இருக்கக்கூடிய லம்பகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 13 லம்பகங்களை கொண்டது. ஸோ மொத்தம் இதுல 13 லம்பகங்கள் இருக்கு. அதாவது நாமக லம்பகம் முதலாக, ஓகேங்களா, முக்தி லம்பகம், ஓகேங்களா, முக்தி லம்பகம் அப்படின்றது இறுதி லம்பகம். முக்தி லம்பகம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இறுதி லம்பகம். மொத்தம் 13 லம்பகங்களை கொண்டதுதான் வந்து இந்த சீவக சிந்தாமணி. இதனுடைய பாவகை விருத்தப்பா. ஓகேங்களா? ஸோ நம்ம ஏற்கனவே சிலப்பதிகார மணிமேகலை நிலைமண்டில ஆசிரியப்பான்னு பார்த்தோம். ஆனா சீவக சிந்தாமணியோட பாவகை வந்து பார்த்தீங்கன்னா விருத்தப்பா. ஆனால் தான் விருத்தப்பாவால் எழுதப்பட்ட முதல் தமிழ் காப்பியம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. ஸோ இதனோட பாவகை வந்து விருத்தப்பா. இதில் உள்ள மொத்த பாடல்கள் 3145, 3145 பாடல்களை கொண்டதுதான் வந்து இந்த சீவக சிந்தாமணி. இதில் சிந்தாமணி என்ற சொல்லின் பொருள் ஒலி குன்றாத மணி. என்னதுங்க சிந்தாமணி அப்படின்னு என்னதுங்க, ஒலி குன்றாத மணி அப்படின்ற அந்த பொருள்ல தான் வந்து வருதுங்க. ஓகேங்களா? ஒலி குன்றாத மணி. இந்நூலுக்கு முதல் முதலில் உரை கண்டவர். ஸோ சீவக சிந்தாமணிக்கு யார் முத முதல்ல உரை எழுதியிருப்பார் அப்படின்னா நச்சினார்க்கினியார். யாருங்க? நச்சினார்க்கினியார் தான் வந்து முத முதல்ல இந்த நூலுக்கு வந்து உரை எழுதுறாரு. யார் முத முதல்ல பதிப்பிக்கிறார் அப்படின்னா உவேசா. ஓகேங்களா? உவே சாமிநாத ஐயர் தான் வந்து முத முதல்ல வந்து பதிப்பிக்கிறாரு. ஸோ இது வந்து தமிழ் மாந்தர் வந்து என்ன பண்றாங்க, தன்னோட நெஞ்சில் வைத்து போற்றப்படக்கூடிய ஒரு நூலா தான் வந்து இந்த சீவக சிந்தாமணி வந்து இருக்குதுங்க. ஸோ இதனுடைய ஆசிரியர் திருத்தக்க தேவர். இதனோட உட்பிரிவு லம்பகம் 13 லம்பகங்களை கொண்டது. இதனுடைய பாவகை விருத்தப்பா. இதுல இருக்கக்கூடிய மொத்த பாடல்கள் 3145 பாடல்களை வந்து கொண்டதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணி அப்படின்ற சொல்லோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஒலி குன்றாத மணி அப்படின்றது தான். முத முதல்ல உரை கொண்டவர் நச்சினார்க்கினியார் தான் உரை எழுதியிருப்பார். முதல்ல பதிப்பிச்சவர் உவேசா. ஸோ தமிழ் மாந்தர் நெஞ்சில் வைத்து போற்றப்படக்கூடிய ஒரு நூலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குதுங்க. ஓகேங்களா?
அடுத்து ஆசிரியர் குறிப்பு. ஸோ திருத்தக்க தேவர் தான் இதனுடைய ஆசிரியர். இவர் வந்து சோழ அரச குலத்தை சேர்ந்தவர். திருத்தக்க தேவர் வந்து எந்த அரச குலத்தை சேர்ந்தவருங்க? இவர் வந்து ஒரு சோழ அரச குலத்தை சேர்ந்தவர். இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர். அதே போல ஒரு என்ன சமயங்க, சமண சமயத்தை சேர்ந்தவராகவும் வந்து இவர் கருதப்படுறாரு. அதே போல இவருடைய எழுதிய மற்றொரு நூல், அதாவது சீவக சிந்தாமணிக்கு முன்னோட்டமா ஒரு நூல் எழுதியிருப்பாரு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நரிவிருத்தம் அப்படின்ற நூலுங்க. சீவக சிந்தாமணிக்கு முன்னோட்டமாக இயற்றப்பட்ட நூல் தான் வந்து பாத்தீங்கன்னா நரிவிருத்தம் அப்படின்ற நூல். ஸோ திருத்தக்க தேவரோட சிறப்பு பெயர்கள் திருத்தகு முனிவர். ஸோ திருத்தகு முனிவர், திருத்தகு மாமுனிவர்னு சொல்லுவாங்க, அதுவும் இவர் தான். அடுத்து தமிழ் கவிஞருள் அரசன், இது ரொம்ப முக்கியங்க, very very important. So Tamil கவிஞருள் அரசன் அப்படின்னு அழைக்கப்படுறவர் யாருன்னா இந்த திருத்தக்க தேவர் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ சீவக சிந்தாமணி ஆசிரியர் திருத்தக்க தேவர், இவர் சோழ அரச குலத்தை சேர்ந்தவர், சமண சமயத்தை சேர்ந்தவராகவும் கருதப்படுறாரு. மற்றொரு நூல் வந்து பார்த்தா நரிவிருத்தம், முன்னோட்டமா நரிவிருத்தம் அப்படின்னு நூலை எழுதியிருப்பாரு. இவர் வந்து திருத்தக்க முனிவர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கவிஞருள் அரசன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அடுத்து நம்ம பார்க்க போறது சீவக சிந்தாமணி சார்ந்த சில குறிப்புகள். சீவகனின் பிறப்பு, கல்வி, சிறப்பு பற்றி கூறுவது நாமகள் லம்பகம். ஸோ முதல் லம்பகம் தான் வந்து நாமகள் லம்பகம் அப்படின்னு பார்த்தோம். இது சீவகனோட பிறப்பு எப்படி இருந்தது, அவனோட கல்வி, அவனோட சிறப்புகள் எப்படி இருந்ததை பத்தி முழு தகவலையும் சொல்லுதுங்க. சீவகன் ஏமாந்தக நாட்டை திரும்ப கைப்பற்றியதை கூறுவது மணமகள் லம்பகம். ஸோ ஏமாந்தக நாட்டை வந்து மறுபடியும் சீவகன் வந்து கைப்பற்றி முடிசுடுவாரு. அதை பத்தி சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மணமகள் லம்பகம் தான் வந்து குறிப்பிடுது. அடுத்து சீவகன் முடிசூடி ஆட்சி நடத்தியதை கூறுவது பூமகள் லம்பகம். ஸோ அந்த 13 லம்பகங்கள்ல பூமகள் லம்பகம் எதை குறிப்பிடுதுன்னா சீவகன் வந்து முடிசூடி சிறப்பு ஆட்சி செய்ததை பத்தி சொல்லுதுங்க. அடுத்து இந்த சீவக சிந்தாமணியில் தேனினம் அப்படின்ற ஒரு வேர்டு இருக்கும். அந்த தேனினம் அப்படின்ற வேர்டு எதை குறிக்குது அப்படின்னா வண்டுகளை தான் வந்து குறிக்குது. ஏன்னா என்ன பண்ணுவாரு இந்த சீவகன் வந்து யாழ் வாசிக்கிறதை கேட்டு வண்டுகளும் பறவைகளும் மயங்கி நின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தேனினம் அப்படின்னா வண்டுகளையும், கிண்ணற மிதுனங்கள் அப்படின்னா பறவைகளையும் குறிக்குது. இதுல கிண்ணறம் அப்படின்னா ஆண் பறவைகளையும், மிதுனங்கள் அப்படின்னா பெண் பறவைகளும் வந்து குறிக்கக்கூடியதா வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அப்ப கிண்ணற மிதுனங்கள் அப்படின்னா பறவைகளை குறிக்கக்கூடியது. இந்நூல் கூறும் நரம்பியல் பிறக்கும் குற்றங்கள். ஸோ சீவகனுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த யாழ் போர்ல வந்து நரம்புல வந்து குற்றமுடைய நரம்புகள் வந்து வீணாபதி கொடுப்பாங்க. அப்ப 4 குற்றங்கள் வந்து குறிப்பிட்டு சொல்றப்போ நரம்புகள் குற்றங்களா வந்து 4 குற்றங்களை வந்து அந்த சீவக சிந்தாமணி வந்து குறிப்பிட்டிருக்கும். அப்ப யாழோட நரம்புல ஏற்படக்கூடிய குற்றங்களா சீவக சிந்தாமணி எத்தனை சொல்லுதுன்னா 4 குற்றங்களை வந்து குறிப்பிட்டு சொல்லுது. ஓகேங்களா? சோ சீவகனின் தாய் யாருங்க? சீவகனின் தாய் யார் அப்படின்னு பார்த்தோன்னா விசையை. சோ விசையை தான் வந்து சீவகனின் தாய். வித்யாதரர் வேந்தன் கழலுவேகனின் மகள் தான் காந்தர்வதத்தை. வித்யாதரர் வேந்தன் கழலுவேகனோட மகன் தான் வந்து காந்தர்வதத்தை. இந்த காந்தர்வதத்தை தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ராசமாபுரத்தை வந்து சுயம்பரம் நடத்துவாங்க. சீவகன் வந்து 8 பெண்களை மணந்து பின் துறவையா மாறுவார். அதை பத்தி சொல்லக்கூடிய நூல் தான் அந்த சீவக சிந்தாமணி. செவ்வாய் அப்படின்னு சிறப்பிக்கப்படுபவர் யாருன்னா தத்தை, அதாவது காந்தர்வ தத்தை. செவ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பிக்கப்படுவர் யாருங்க? காந்தர்வ தத்தை. சீவகனை வளர்த்தவர் யாருன்னு பார்த்தா கந்துக்கடன். கந்துக்கடன் அப்படின்றவர் வந்து சீவகனை வளர்க்கிறாரு. சீவகனோட தாய்மாமன் யாருன்னா கட்டியங்காரன். கட்டியங்காரன் அப்படின்றவர் சீவகனோட தாய்மாமன்.
சீவகனின் நண்பன் தம்பி யாருங்க? நகுலன். ஓகேங்களா? ஸோ இவரா கூட தான் வந்து அந்த ராசமாபுரத்துக்கு போவாரு அந்த யாழ் போர்ல கலந்துக்கிறதுக்காக. நகுலன் தான் வந்து அவருடைய பேர். காந்தர்வதத்தையோட தோழி யாருன்னா வீணாபதி. இவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அரசர்கள் வந்து யாழ் போருக்கு அழைப்பாங்க. சீவகனுக்கு வந்து அந்த குற்றமுள்ள யாழை வந்து இவங்க தான் கொடுப்பாங்க, வீணாபதி. ஓகேங்களா? வார்புரி நரம்பு கொண்டான் அப்படின்னு அழைக்கப்படுபவர் யாருன்னா சீவகன். இதுலையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். வார்புரி நரம்பு கொண்டான்னா சீவகனை தான் வந்து குறிக்கிறது. ஓகேங்களா? சரி, இங்க பாருங்க, அப்படியே ஒரு ரிவிஷன் கொடுக்குறேன். சீவகனோட பிறப்பு மொத்தத்தை சொல்றது வந்து நாமகல் அம்பகம். அவன் ஏமகந்த நாட்டை திருப்பி அடையத்தை சொல்றது வந்து மணமகள் அம்பகம். முடிசூடி ஆட்சி நடத்தத்தை சொல்றது வந்து பூமகள் அம்பகம். இதுல தேனினம் அப்படின்னு குறிப்பிடப்படுவது வண்டுகள், கிண்ணற மிதுனங்கள் அப்படின்னா பறவைகள். இதுல குறிப்பிடக்கூடிய நரம்பியல் குற்றங்கள் எத்தனை அப்படின்னா 4ங்க. சீவகனின் தாய் அப்படின்னா விசையை. வித்யாதரர் வேந்தன் கழலவேகனோட மகள் தான் வந்து காந்தர்வதத்தை. சீவகன் வந்து 8 பெண்களை மணந்து அப்புறம் துறவியா மாறத்தை பத்தி சொல்றதா வந்து இந்த சீவக சிந்தாமணி. ஸோ செவ்வாய் அப்படின்னா யாரை குறிப்பிடுது அப்படின்னா காந்தர்வதத்தை தான் வந்து குறிப்பிடுது. சீவகன் வந்து வளர்த்தவன் கந்துக்கடன். அவருடைய தாய் மாமன் யாருன்னா கட்டியங்காரன். அடுத்து சீவகனோட நண்பன் மற்றும் தம்பியா சொல்லப்படுவது வந்து நகுலன். காந்தர்வதத்தின் தோழி அப்படின்னா வீணாபதி. வார்புரி நரம்பு கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு யார் அழைக்கப்படுறாருன்னா சீவகன் தான் வந்து அழைக்கப்படுறாரு. அடுத்து இந்த நூலின் சிறப்பு பெயர்கள். ஸோ சீவக சிந்தாமணியோட சிறப்பு பெயர்கள் தான் என்னென்ன அப்படின்றத பார்க்க போறோம். மணநூல். ஓகேங்களா? ஸோ அப்போ சீவகனோட திருமணங்களை பத்தி சொல்றதுனால மணநூல், அப்படியே காமநூல், அப்புறம் அவன் லாஸ்டா துறவியானதால முக்தி நூல். அப்ப மணநூல், காமநூல், முக்தி நூல் இதெல்லாமே எதை குறிக்குது அப்படின்னா சீவக சிந்தாமணியை தான் வந்து குறிக்குதுங்க. நான் ஏற்கனவே சொன்ன போல விருத்தப்பவால் எழுதப்பட்ட முதல் தமிழ் காப்பியம் எதுனாலும் சீவக சிந்தாமணி தான். விருத்தப்பவால் எழுதப்பட்ட முதல் தமிழ் காப்பியம் சீவக சிந்தாமணி. அனைத்து சமயத்தாரும் விரும்பி கற்ற சமண காப்பியம் அப்படின்னாலும் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. அனைத்து சமயத்தாரும் வந்து விரும்பி கற்ற ஒரு காப்பியமா கருதப்படுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சீவக சிந்தாமணி. சைவ மன்னன் குலோத்துங்க சோழன் விரும்பி கற்ற காவியம், இது ரொம்ப முக்கியங்க. ஸோ சைவ மன்னனான குலோத்துங்க சோழனே விரும்பி கற்ற ஒரு காவியம் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீவக சிந்தாமணி அப்படின்ற அந்த காவியம் தான். வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. குலோத்துங்க சோழனால் விரும்பி கற்கப்பட்ட காவியம். அடுத்து சிந்தாமணியிலும் ஒரு அகப்பை முன்று முகர்ந்து கொண்டேன் யாருன்னா கம்பர் சொல்லியிருப்பாருங்க. ஸோ கம்பராமாயணத்துல என்ன பண்ணியிருப்பாரு, நான் சீவக சிந்தாமணியில இருந்தும் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு அகப்பை முண்டு தான் நான் என்ன பண்ணியிருக்கேன் கம்பராமாயணத்துல வந்து நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் வந்து கம்பராமாயணத்துல சொல்றப்ப சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கிரேக்க இலக்கியங்களான இலியத், ஒடிசி போன்ற காப்பியங்களுக்கு ஒப்பாக விளங்குவது சீவக சிந்தாமணி அப்படின்னு சொன்னது வந்து G U Pope. Very very important. இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, திருப்பியும் கேட்கலாம். கிரேக்க இலக்கியங்களான இலியத், ஒடிசி போன்ற காப்பியங்களுக்கு ஒப்பாக விளங்கக்கூடியது எதுனா இந்த சீவக சிந்தாமணி தான் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாருங்க, ஜியு போப் அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாரு.
ஓகேங்களா? அதே போல சிந்தாமணியின் சரிதம் சிதைந்தேன் அப்படின்னு சொன்னதுன்னா திருத்தக்க தேவர். ஸோ சிந்தாமணியின் சரிதம் சிதைந்தேன் சொல்லிட்டு தான் இந்த சீவக சிந்தாமணியை வந்து என்ன பண்ணியிருப்பார், திருத்தக்க தேவர் வந்து எழுதியிருப்பார். அப்ப இந்த கூற்று வந்து திருத்தக்க தேவருடையது. ஓகேங்களா? அப்போ மணநூல், காமநூல், முக்தி நூல், விருத்தப்பாவால் எழுதப்பட்ட முதல் தமிழ் காப்பியம், அனைத்து சமயத்தாரும் விரும்பி கற்ற சமண காப்பியம், சைவ மன்னனான குலோத்துங்க சோழன் வந்து விரும்பி கற்ற காப்பியமும் வந்து இதுதான். அடுத்து சிந்தாமணியில் ஒரு அகப்பை முகந்து கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் குறிப்பிட்டிருப்பாரு. கிரேக்க இலக்கியங்களான இலியத், ஒடிசி போன்ற இலக்கியங்களுக்கு ஒப்பாக வைத்து பாடப்படக்கூடியதா சீவக சிந்தாமணின்னு சொல்லிட்டு ஜீவ போப் சொல்லியிருப்பாரு. சிந்தாமணியில் சரிதம் சிதைந்தேன் அப்படின்னு சொன்னவர் வந்து திருத்தக்க தேவர். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமா நம்ம சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி முடிச்சிட்டோம். வளையாபதி குண்டலகேசி அது சிம்பிள் தான், அதையும் முடிச்சிடும். ஓகேங்களா? அப்படியே ஐஞ்சிரும் காப்பியும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வேகமாக சிலபஸ் நோக்கி போயிட்டு இருக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோ செல்லுமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ அப்படியே ஒரு லைக்கையும் வந்து போட்டு விடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.